அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இதுவரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் தமிழகத்தின் ரேஷன் கடைகளில் திடீர் ஆய்வுகள் அவ்வப்போது மேற்கொள்ளப்படுகிறது மக்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுகிறது பொதுமக்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் அதை தெரிவிக்க இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டு உள்ளன தற்போது வெயில் காலம் விட்டதால் காடுதாரர்களை தேவையில்லாமல் வெயிலில் அலைக்கழிக்க கூடாது என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது ரேஷன் கடைகாரர்கள் அலைக்கழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதற்கேற்றவாறே கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறு நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது இது எல்லாவற்றையும் விட ரேஷன் கார்டுதாரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே குறை தீர்ப்பு முகாம்களையும் தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் தமிழகமெங்கும் நடத்தி வருகிறது இந்த முகாம்கள் ரேஷன்தாரர்களுக்கு மிகுந்த உதவியாக இருந்து வருகிறது இப்படி நடத்தப்படும் முகாம்களில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் திருத்தம் செய்தல் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல் செல்போன் பதிவு எண்ணை மாற்றுதல் நியாய விலை கடைகளில் பொருட்கள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகாரச் சான்று ரேஷன் கடைகளின் செயல்பாடுகள் குறித்த புகார்களை தெரிவித்தல் போன்றவைகள் குறித்தும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மேற்கொள்ள தமிழக அரசினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இது குறித்து அமைச்சரான பெரியசாமி கூறுகையில் புதிய குடும்ப அட்டைகளை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அனைத்து பொருட்களும் ரேஷன் கடைகளில் இருப்பதை உறுதி செய்தல் ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களும் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தற்போது உறுதியளித்திருக்கிறார்